ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஈஸ்ட் ஃபேசிங் வீடு கேட்டட் கம்யூனிட்டியில பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி தகவல் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடுல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மாங்காடு அம்மன் கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல 24 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. Rate வந்து 79 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவாங்க. ஃபுல் ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்ல இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னா அதுக்கு சூப்பரான எக்ஸாம்பிள் இதுதாங்க. பாருங்க, வாங்க உள்ள வந்து இந்த வீட்டை வந்து பாருங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டை தாண்டினோடனே நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய சைஸ் கார் கூட நீங்க நிறுத்திக்கலாம். இந்த ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, டேப் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. உங்களுக்கு வந்து இங்க வந்து 3 ஃபேஸ் இபி, அதுவும் வந்து ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி மெயின் டோர் பண்ணிருக்காங்க. மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் தாங்க. டோர் உள்ள வந்து என்ட்ரானீங்கன்னா எவ்வளோ அழகான ஒரு ஹால் பாருங்க. ஹால்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு வால்பேப்பர் கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஹனிபி வந்து அந்த ஸ்டைல்ல உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. டிவி யூனிட் படிக்கட் கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில பக்காவா பண்ணிருக்காங்க. எல்லா சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து அவங்க பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க பில்டர் பொறுத்த வரைக்கும். டிவி யூனிட், அங்கே கபோர்டு எல்லாமே இருக்கு. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்கு. எல் டைப் கவுண்டர் டாப் ஃபுல்லாவே மாடலர் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே நம்பர் 1 குவாலிட்டியில ஸ்பைஸ் ரேக் இருக்கு. உங்களுக்கு வந்து சிம்னி செட்டப் கூட உங்களுக்கு வந்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. சிம்னி எல்லாமே வந்து ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வந்து அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஒரு பெட்ரூம். அந்த டோர் பாருங்க, டோர் வந்து சூப்பர் குவாலிட்டியில அழகாவே இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11 சைஸ்ல பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃப், கபோர்டு எல்லாமே வந்து ஃபுல்லாவே வுட்ல தான் ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. மேலையும் ஃபுல்லாவே வுட்ல ஃபர்னிஷ் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு கபோர்ட் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒட்டி நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க 2 பெட்ரூம் பார்த்துலாம். இது வந்து பாத்தீங்கன்னா படிக்கட் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல இதுக்கு வந்து ஒரு ரெயிலிங்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில சூப்பராகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் தாங்க. ஹால் செட்டப் நல்லா அழகாவே இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான இதெல்லாமே இதுல வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காட்டோட நம்ம வந்து பண்ணி தரோங்க. 2 பெட்ரூம்லயும் 2 காட் வந்து பண்ணி தருவோங்க. பெட்ரூமோட டோர் நல்லா அழகான வந்து இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. எல்இடி ஸ்பாட் லைட்டு, ஸ்ட்ரிப் light அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு டிவி யூனிட்டும் வைக்கிற மாதிரி இங்க ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. ஜன்னலும் நல்ல பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோடு இருக்கு. இந்த சைட்ல பாருங்க எவ்வளவு அழகா ஒரு வால்பேப்பர் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு நைட் லேம்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இது வந்து வீடா இல்லை வந்து ஒரு குட்டி மாளிகையான்ற லெவல்ல இருக்குங்க. கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஸ்பேஷியஸான கபோர்டு தான். ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸிங்க்கு நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு கபோர்ட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட், பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்க, நல்லா அழகாகவே இருக்கு. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க போயிட்டு தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11ன்ற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு காட்டும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வால்பேப்பர் இந்த சைடில் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு சின்ன சின்ன லைட்டு, நைட் லேம்ப் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டிசைனர் இதுவாக பண்ணியிருக்கோம். மேலே ஷெல்ஃப் லாஃப்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் வரும், அங்கே டிவி யூனிட் வரும். இங்கே ஒரு கபோர்டும் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் ரூமும் அட்டாச் டாய்லெட். இது பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிக்கு போகிறதுக்கு டோரு நல்லா ஒரு வாட்டர் ப்ரூஃபில் இருக்குங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனிங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அதுவே நான் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கம் வீடியோக்கு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் எல்லாமே தெரிய வருங்க. எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நிறைய வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர் நம்ம சேனலில் வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்க போகிறோம். அதனால மிஸ் பண்ணிடாம உடனே சீக்கிரம் ஸ்க்ரீனில் நம்பரை கால் பண்ணிட்டு கனவில சீக்கிரம் வந்து வாங்கிக்கிங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.